வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த போர் கைதிகளை எப்படி நடத்தணும்னு சொல்லிட்டு ஜெனிவா கன்வென்ஷன் ஒன்று இருக்குங்க. ஆனால் அதை russia மீறிட்டதா மிகப்பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு ஆதாரத்தோடு. ஒரு ஹீரோ மாதிரி இருந்த ஒரு இராணுவ வீரர் இப்போ பார்க்கறதுக்கு அவ்வளோ பரிதாபமாக இருக்காரு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். போர் கைதிகள், பிரிசனர்ஸ் ஆஃப் வார் அப்படின்னு சொல்லுவாங்க இவங்களை. அதாவது ஒரு நாட்டுக்காக போர் புரிய போகிறாங்க பார்த்தீங்களா வீரர்கள், இவங்களை எதிரி நாட்டு படையினர் பிடிச்சிட்டு போயிடுவாங்க, கைதிகளை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அந்த எதிரி நாட்டு படையினரையும் இந்த பக்கம் இருக்க நாட்டோட ராணுவ வீரர்கள் பிடிச்சிட்டு போவாங்க. இப்படி பரஸ்பரம் ரெண்டு பக்கம் நடக்குது பார்த்தீங்களா, இதை தான் வார் பிரிசனர்ஸ் அரெஸ்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி யுக்ரைன் russia களத்தில் பார்த்தீங்கன்னா ரஷ்ய வீரர்களையும் யுக்ரைனிய வீரர்கள் பிடிச்சிட்டு போயிருக்காங்க, யுக்ரைனிய வீரர்களையும் ரஷ்ய வீரர்கள் பிடிச்சிட்டு போயிருக்காங்க. இப்படி பிடிச்சிட்டு போன வீரர்கள் எண்ணிக்கை ஆயிரக்கணக்கில் இருந்துகிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். அவங்கள பிடிச்சிட்டு போகிறது பெரிய விஷயம் இல்லை, அவங்கள பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்னா இது ஐநா விதிகளில் முக்கியமானதாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கிறது, பிரிசனர்ஸ் ஆஃப் வாரை எப்படி நடத்தணும்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட ஒரு விதியை russia மீறிட்டதா இப்போ மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஆதாரத்தோடு முன்வைக்கப்பட்டிருக்கு. அந்த ஆதாரத்தை மக்கள் உங்ககிட்ட காட்டியே தீரணும். அதாவது நம்மளை பட்டினி போட்டு தூங்க விடாம டார்ச்சர் பண்ணா நல்லா கொழுகோன்னு இருந்த நம்ம உடம்பு எப்படி மெலிஞ்சு போயிடும், அது மாதிரி நிலைக்கு தள்ளப்பட்ட ஒரு யுக்ரைனியன் சோல்ஜரோட புகைப்படம் இப்போ வெளியாகி இருக்குங்க. இதுக்கு அந்த மனுஷனை சாவடிச்சே போட்டிருக்கலாமே அப்படி நாமெல்லாம் ஆதங்கப்படுற அளவுக்கு தான் அந்த மனுஷனோட தோற்றம் இருக்கு. அவரை பத்தி நான் போக போக சொல்றேன். இதை சார்ந்த ஐநா விதிகளை பத்தியும் ஒன்று ஒன்றா சொல்றேன் மக்களே. இந்த யுக்ரைன் russia கான்ஃபிளிக்ட்ல பார்த்தீங்கன்னா உலக நாடுகளோட பெரிய எதிர்பார்ப்பாகவும் கோரிக்கையாக இருந்துகிட்டு இருந்தது இந்த பிரிசனர் ஸ்வாப் பண்ணுங்க, அதாவது நீங்க பிடிச்சு வச்சிருக்க யுக்ரைனிய வீரர்களை விடுவீங்க, இதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிற russian சோல்ஜர்ஸை இவங்க விடுவிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு russia தொடர்ந்து மறுப்பு தெரிவிச்சுக்கிட்டே வந்துச்சு. ஒரு கட்டத்துல அவங்க சமீபத்துல ஓகே நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இருநூற்று ஐந்து யுக்ரைனியன் சோல்ஜர்ஸை பிரிசனர்ஸ் ஆஃப் வாரை ரிலீஸ் பண்ணாங்க. யாரு? ரஷ்யர்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா யுக்ரைனியர்களும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தைந்து ரஷ்ய வீரர்களை விடுவிச்சிருந்தாங்க. அதுல முக்கியமான பெருந்தலைகளும் அடங்கும். அதனால தான் அந்த அளவு நம்பர்ஸ் கம்மியா இருக்கு இதோட கம்பேர் பண்றப்ப. இவங்க எல்லாரும் விடுவிச்சிட்டாங்களா? விடுவிக்கப்பட்ட எல்லாரும் அந்தந்த நாடுகளுக்குள்ள போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கவர் தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே இந்த நபர். ஆனால் அந்த ஃபோட்டோவை நான் காட்டுறதுக்கு முன்னாடி இந்த ஃபோட்டோ தெளிவாக பார்த்துருங்க. இதுலேயே இந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்காப்புல. இவர் பேர் Mykhailo Dianov. இவர் ஒரு யுக்ரைனியன் மெரைனுங்க. இவர் யுக்ரைன் இராணுவத்துக்காக களமாடி ரஷ்ய வீரர்களை எதிர்த்து போரிட்டவர். அப்பேற்பட்ட இந்த நபருக்கு இந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்டால கை பயங்கரமாக டேமேஜ் ஆயிடுச்சு. ஆனால் உடஞ்ச கையோடு பேண்டேஜை ஃபுல்லாக மாட்டிக்கிட்டு ஒரு ராடை சப்போர்ட்டுக்கு வச்சுக்கிட்டு தான் மனுஷன் தொடர்ந்து போரிட்டுக்கிட்டு இருந்தார். இந்த ஒரு ஃபோட்டோ பயங்கர வைரல் அந்த டைமில். இந்த பீஸ் சிம்பிள் காட்டுவார். போர்க்காலத்தில் அமர்ந்தபடியே இருந்துக்கிட்டு பீஸ் சிம்பிள், உலக அமைதிக்கான சிம்பிளை காமிச்சிக்கிட்டு இருப்பார். அதான் இது இவ்வளோ வைரலான ஃபோட்டோவாக மாறிச்சு. இது கடந்த மே மாதம் எடுக்கப்பட்ட புகைப்படம். இந்த அசோஸ்டால் ஆலை இருக்குல்ல மரியப்போல்ல, அதான் நிறைய பேர் அந்த ஆலைக்குள்ளே போயிட்டாங்க, அவங்கள அங்கேருந்து பத்திரமா வெளியே மீட்டு வரணும்னு சொல்லிட்டு உலக நாடுகள் பெரிய கோரிக்கையெல்லாம் முன் வச்சது பாருங்க. ஐநாவோட பொதுச் செயலாளர் அன்டோனியோ கட்டரட்ஸே நேரில் போய் சந்திச்சு பேசுறவர்கள விஷயம் பெருசாக போச்சு பாருங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு வழியாக புட்டின் அவர்கள் மனசு மாறி, சார் நான் அட்டாக்லாம் பண்ணாதீங்க, யாரும் சுத்து போட்டியில வான் பண்ணுங்க, வெளியே வருவாங்க, சரணடைஞ்சதும் எல்லாரையும் பிரிசனர்ஸ் ஆஃப் வாரா பிடிச்சிட்டு வந்துருங்க அப்படின்னாப்புல. அதே மாதிரி அங்கே ரஷ்ய வீரர்கள் தாக்குதலை நிறுத்தினாங்க. ஆலைக்குள்ளேருந்து ஒவ்வொருத்தராக வெளியே வந்தாங்க, எல்லாரும் சரணடைஞ்சாங்க. அப்படி சரணடைஞ்சவங்கள ஒருத்தர் தான் நம்ம டியானோவும். கடந்த மே மாதம் வாக்கில் சரணடைஞ்ச இவரை ரஷ்யர்கள் என்ன பண்ணிட்டாங்க, குறிப்பிட்ட ஒரு பகுதி கொண்டு போயிட்டு கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் வரைக்கும் இந்த சிறை முகாம்கள்னு சொல்லுவாங்க, பிரிசன் கேம்ப்னு சொல்லிட்டு அங்கே அடைச்சிட்டாங்க. நான்கு மாத காலம் அந்த கேம்ப் சிறைவாசத்துக்கு அடுத்து இந்த சமீபத்தில் ரஷ்யர்கள்லாம் யுக்ரைன் வீரர்களை பிரிசனர்ஸ் ஸ்வாப் பண்ணியிருந்தாங்க, விடுவிச்சிருந்தாங்க சொன்ன பார்த்தீங்களா? அந்த பேட்சில் இவரையும் சேர்த்து விடுவிச்சிருந்தாங்க. இவரும் வேற யாரும் இல்லைங்க, முன்னாடி காமிச்சேன் பாருங்க, அதே நபர் தான் இவரும், நம்ம டியானோவ். எப்படி ஹீரோ மாதிரி இருக்கார் பார்த்தீங்களா? இதுவும் மே மாதம் எடுக்கப்பட்ட புகைப்படம் தான். ஆனால் அப்படியே அந்த பக்கம் பாருங்க, அடையாளமே தெரியாமல் இருக்கும், யார் அவரு புதுசாக இருக்காருன்னு சொல்லிட்டு. அவர் ஒரு சோல்ஜர்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? ஏன்னா இந்த உடம்பை பார்த்தாலே தெரியும் ஆரோக்கியன்றது சுத்தமாக இல்லை. அவரோட கை ஷேப்பை பாருங்க எவ்வளோ கொடுமையாக இருக்குன்ட்டு. இந்த அளவு மோசமான கையுங்க. முன்னாடி பேண்டேஜ் போட்டிருந்தார் பார்த்தீங்களா? இது ஆக்சுவலாக சமன்படுத்துறதுக்காக போடப்பட்டிருந்த ஒரு கட்டு. ஆனால் சமனே ஆகலை, கை ஷேப் அப்படியே லிட்டலாக தெரியுது பாருங்க. இவர் தான் நம்ம டியானோ. நம்ப முடியுதா? எப்படி பார்த்த ஒரு மனுஷனை, இந்த அளவு ஹீரோயிசம் மாதிரி பார்த்துட்டு இருந்த ஒரு மனுஷனை இப்போ நம்ம எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம்? இது எடுக்கப்பட்டிருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த யுக்ரைன் தலைநகர் கீவ் இருக்கு பாருங்க, அங்கே இருக்க ஹாஸ்பிட்டலில் இந்த சமீபத்தில் ரஷ்யர்களால் விடுவிக்கப்பட்டிருந்த யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கும்போது தான் இந்த மனுஷனை இப்படி பார்க்க முடியுது. கொடுமைங்க இதெல்லாம். ஒரு இராணுவ வீரர் கைது பண்ணப்படுறாரு, பிரிசனர்ஸ் ஆஃப் வாரா கொண்டு போகப்படுறாருன்னா எந்த அளவு அவரை பார்த்துக்கணும். ஆனால் இங்கே இந்த அளவு மோசமாக இருக்குது. நல்ல வேளை அடித்து சாகடிக்காம விட்டுருக்காங்க. அப்படிதான் நினச்சி இப்போ நம்ம கொஞ்சமாச்சும் ஆசுவாசம் பண்ண போல இருக்கு. இதுதான் நம்ம டியானாவோட குடும்பம். இந்த இடையில உட்காந்துக்கிட்டு இருக்கார்ல, அதே பீஸ் சிம்பிளை காமிச்சுக்கிட்டு அவர் தான் நம்ம டியானோ. இவரை பார்க்குறப்ப நமக்கே கஷ்டமா இருக்கு. இந்த அளவு தோற்றத்தில் பார்க்குறப்ப அந்த குடும்பத்தோட வலியை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதோட சிஸ்டர்லாம் கண்ணீர் வடிக்கிறாங்க. எங்களோட பிரதரை நாங்கள் இப்படி பார்க்கவே கூடாது, ஆனால் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாட்டுக்காக போரிடுறாருன்னு ஒரு அவர் மேலே ஒரு பெரிய மரியாதை எங்களுக்கு இருக்கு, நாட்டு மக்களுக்கு இருக்கு. ஆனால் ஒரு குடும்பமாக நாங்கள் சொல்றதா இருந்தால் எங்கள் பிரதரை இப்படி பார்க்க முடியல, அவ்வளோ வலியா இருக்குன்னு அவங்க அந்த அளவு அழுதுகிட்டே புலம்பி தீர்க்கிறாங்க. இதை சார்ந்த டியானோட சிஸ்டர் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத மக்கள் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நாசியை விட மோசமாக தான் எங்களோட பிரதரை அந்த குறிப்பிட்ட russians நடத்தியிருக்காங்க. சிறை முகாமில் அவர் ஒரு மனுஷனாவே அவங்க மதிக்கலை, ட்ரீட் பண்ணவே இல்லை. அப்படி காயப்பட்ட கை இருக்குல்ல, இதை பிடிச்சு இழுத்துருக்காங்களாம். எவ்வளோ வலிச்சிருக்கோம் நினச்சி பார்க்க முடியுது அந்த விஷயம்.
அனஸ்தீசியா கூட கொடுக்கலையாங்க. அதை கொடுத்து ட்ரீட்மெண்ட் பார்க்கணுன்ற ஒரு பேசிக்கை கூட அவங்க பண்ணலை. இதனால தான் எங்கள் பிரதர் அவங்க மனுஷனா கூட ட்ரீட் பண்ணலன்னு நாங்கள் கோட் பண்ணுறோம்னு அவங்க சொல்கிறாங்க. நான்கு சென்டிமீட்டர் அளவுக்கு இந்த கை எலும்பு இருக்கும் பார்த்தீங்களா உள்ளுக்குள்ள, அதை காணுன்ற மாதிரி குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. போர்க்காலத்தில் என்னென்ன காணா போகும் நம்மளுக்கு தெரியும். ஆனால் உயிரோடு இருக்க ஒரு மனுஷனோட எலும்பு காணும் நாலு சென்டிமீட்டருக்கு, புதுசாக இருக்குல்ல. ஓகே, டாக்டர்ஸால் இப்போதைக்கு டியானாவுக்கு சிகிச்சை கொடுக்க முடியாதான். என்ன காரணம் சொல்கிறாங்களா, இது போல் அவரோட உடம்பு ரொம்ப ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருக்குது. அவர் உடம்புல வெயிட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். ஆனால் அவர் உடம்புல இப்போ சதைகள் அங்கங்கே ஒட்டிக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். இன்னும் ஒரு ஒரு வாரம் விட்டுருந்தாங்கன்னா இந்த மனுஷனை உயிரோடு பார்த்துருக்க முடியாது, கண்டிப்பாக செத்தே போயிருப்பாருன்னு டாக்டர்ஸே சொல்கிறாங்களாம். முதல்ல இவருக்கு வெயிட் கூடட்டும், வெயிட் கூடினதுக்கு அப்புறமா நாம ஆப்ரேஷன் ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி நாம இப்போ மட்டும் ஆப்ரேஷன் ஆரம்பித்தோம் கண்டிப்பாக டியானோ நம்மளை விட்டு போயிடுவார், it means அவர் செத்துடுவார்னு டாக்டர்ஸே சொல்லியிருக்காங்களாம். இந்த ஸ்டேட்மெண்ட்ல டாக்டர்ஸ் கடைசியாக சொல்கிற விஷயம், கவலைக்கிடமான நிலையில இருக்காராங்க. யாரு? டியானோ. இதை டாக்டர்ஸ் அவங்களோட சிஸ்டர் கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த சிஸ்டர் பொது வெளியில இப்போ போட்டு உடச்சிருக்காங்க இதை. அண்ட் டியானோ ரொம்ப ரொம்ப மன உறுதியானவர் அப்படின்னு அவங்களோட சிஸ்டர் கண்ணீர் மல்க தெரிவிக்கிறாங்க. திரும்பி வந்ததை எண்ணி அவர் மகிழ்ந்துக்கிட்டு தான் இருக்காரு. எங்ககிட்ட வந்து நெகட்டிவாக ஒரு ஒரு வார்த்தை கூட பேசலை, மகிழ்ச்சியாக தான் பேசிக்கிட்டு இருக்காரு. தன்னால் கஷ்டமின்றி நடக்க முடியறது ஒரு பெரும் பாக்கியம்னு டியானோ அவரோட சிஸ்டர் கிட்ட சொல்லியிருக்காப்லையா. சுத்தமான காற்றை இப்பதான் என்னால் சுவாசிக்க முடியுதுன்னு அந்த ஒரு மகிழ்ச்சியை தெரிவிக்கிறாராம். ஏன்னா நான்கு மாதங்கள் வரைக்கும் ஒரு பிரிசனர் ஆஃப் வாரா இருந்தார்னா அவரை எந்த அளவுக்கு அங்கே இருக்கவங்க ட்ரீட் பண்ணுவான்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா அந்த நாட்டு படையை எதிர்த்து சண்டை போட்ட ஒருத்தர் இவரை கொண்டு போய் அவங்களோட கஸ்டடியில் வச்சிருக்காங்கன்னா எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க? ஓகே, இவ்வளோ விஷயங்களை டியானோட சிஸ்டர் சொல்லியிருக்காங்களே, இதை கேட்குறப்ப நம்மளுக்கு கஷ்டமா இருக்குன்னா அந்த குடும்பத்துக்கு இது பெரிய வழிதாங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை ரொம்ப ரொம்ப எலாபரேட்டாக விளக்க விரும்புகிறேன். டியானாவோட இந்த புகைப்படம் வெளியானதும் உலக நாடுகள் மத்தியில் மிகப்பெரிய அளவுக்கு கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கு. russians ஏன் அப்படி காட்டு மிராண்டித்தனமாக நடந்துக்கிறாங்கன்னு ரஷ்யாவுக்கு எதிராக பல நாடுகளும் பல நாடுகளோட தலைவர்களும் கூக்குரல்களை எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அட் the same time மேற்குலக நாடுகள்ல ஒரு குற்றச்சாட்டை பொதுவாக முன்வைக்குது. அதாவது ஐநா விதிகள் இருக்குங்க. ஒரு போர்க்கைதியை சிறைப்பிடிச்சிட்டு போனா அவரை எப்படி ட்ரீட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஐநால தனியா விதிகளையே வகுத்திருக்காங்களாம். அந்த விதிகள் எல்லாத்தையும் russia மீறி இருக்குன்றதான் அந்த பெரிய குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டை நிரூபிக்கிற மாதிரி தான் டியானாவோட இந்த புகைப்படம் இருக்கிறதாவும் மேற்குலக நாடுகள் இப்ப கூக்குரல் இட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அது என்னப்பா விதிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேங்க. அந்த விதிகளை பத்தி தான் இப்ப நிறைய விஷயங்கள் பேச போறோம். இந்த ஜெனிவா கன்வென்ஷன் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி தான் அந்த விதிகள் ஒன்று ஒன்றா வகுக்கப்பட்டிருக்கு. ஒட்டு மொத்தமா எழுபத்தி ஒரு ஆர்டிகல்ஸ் இருக்கு. அதுல இந்த சட்டத்துல பார்த்தா ஆர்டிகல்ஸ் இருக்குல்ல, லிட்டரலா அதே தான் இங்கேயும் இருக்கு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வருஷம் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி உலக நாடுகளால இந்த ஜெனிவா கன்வென்ஷன் விதிகள் இருக்குல்ல, இதை அப்படியே ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. ரஷ்யாவும் உட்பட அந்த நாடு தான் சேர்த்து ஏத்துக்குச்சு. அப்போ யூஎஸ்எஸ்ஆர் இருந்திருப்பாங்களா, எல்லாம் சேர்த்து தான் ஏத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி ஏத்துக்கிட்டு இருந்தும் அந்த விதியை russia இப்ப மீறி இருக்குன்றதான் பெரிய குற்றச்சாட்டு. russia விதியை மீறிச்சா இல்லையா இதுக்குள்ள நான் போக விரும்பல, அது மக்களோட கண்ணோட்டத்துல இருக்கு. ஆனா அந்த விதிகள் என்னென்ன, இந்த எழுபத்தோரு ஆர்டிகல்ஸ்ல முக்கியமான அந்த ஆர்டிகல்ஸ்ல என்னென்னன்றதை இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மக்களே. இல்லை எடுத்ததை நம்ம போக போறது ஆர்டிகல் நம்பர் த்ரீ. இதுல என்னென்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சரணடைஞ்ச வீரர்கிட்ட மனிதாபிமானத்தோடு நடந்துக்கணும், காயங்களுக்கு மருந்து போடணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமா, நிறம், மதம், பாலினம், செல்வாக்கு இதெல்லாம் பார்த்து ட்ரீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க ஆர்டிகல் த்ரீல. அதாவது இப்போ ஒரு யுக்ரைனியன் சோல்ஜர் russians கிட்ட மாட்டிக்கிட்டாரு. அவர் மாட்டினதுமே நீ வந்து பிளாக் டோனில் இருக்க உன் ஸ்கின்னு, அதனால் உனக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாது, நீ ஒயிட் ஸ்கின்னாக இருக்க அதனால் உனக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம், நீ இந்த மதத்தை சேர்ந்தவன் அதனால் உனக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாது, நீ ஒரு ஆண் கிடையாது பெண் அதனால் உனக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாது, இது போல் எதுவுமே சொல்லக்கூடாதான். ஸோ அதனால தான் நிறம், மதம், பாலினம், செல்வாக்குன்னு எதுவுமே பார்க்காம அந்த குறிப்பிட்ட பிரிசனர் ஆஃப் வாரை ட்ரீட் பண்ணி ஆகணுமா. அண்ட் இதே ஆர்டிகல் த்ரீல பார்த்தீங்கன்னா இந்த பிரிசனர் ஆஃப் வாரை சித்திரவதை செய்யவே கூடாதாங்க. பணைய கைதியாகவும் அவங்கள பயன்படுத்தக்கூடாதான். அதாவது ஒரு வீரரை இந்த போர் கைதியை பிடிச்சிட்டு வந்துட்டு இவருக்கு நீங்கள் இந்த அளவு பணத்தை கொடுக்கணும், இல்லைன்னா இவருக்காக நீங்கள் இதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேரெல்லாம் பேசக்கூடாது. ஒரு பணயமாக அந்த கைதியை பயன்படுத்தக்கூடாது. மற்றபடி பிரச்சனை ஸ்வாப் நடக்கலாம், உங்கள் கைதியை நாங்கள் வெளியிட்டு எங்கள் கைதியை நீங்கள் வெளியிடுன்னு சொல்லிட்டு ஸ்வாப் நடக்கலாம். ஆனால் பணைய கைதியை பயன்படுத்தக்கூடாதான். அடிப்படை கண்ணியத்தோடு அவங்க நடத்தணுன்றாங்க. பெருசாக ரொம்ப எதிர்பார்க்கல, அடிப்படை கண்ணியம். மோசமான சிகிச்சை தரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த அடிப்படை கண்ணியத்தில் முக்கியமானதாக பார்க்கப்படுது. அதாவது இப்போ இன்ஜெக்ஷன் போடுறாங்கன்னா நமக்கு வலி தெரியாமல் இருக்கிறதுக்கு எந்த அளவு போடுவாங்கன்னு தெரியும். ஆனால் ஒரு நாட்டோட வீரர்களை எதிர்த்த ஒரு வீரருக்கு இவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அந்த ப்ரொசீஜர்? மனசுக்குள்ள கோவம் இருந்துன்னு ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க, முடியாத யோசிக்கிறதுக்கு. அதை கூட பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க ஆர்டிகல் த்ரீல. அண்ட் ஆர்டிகல் நைனில் பார்த்தீங்கன்னா இந்த போர் கைதிகளுக்கு ரெட் கிராஸ் அமைப்பை சேர்ந்தவங்க உதவ முன் வராங்கன்னா அதை அந்த குறிப்பிட்ட எதிரி நாட்டு வீரர்கள் தடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரெட் கிராஸ்லாம் உலகத்தோட புண்ணிய அமைப்புன்னு சொல்லலாம். போர்க்களத்தில் இறங்கி அங்கே இருக்க காயம்பட்ட எல்லாருக்குமே அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. முழுக்க முழுக்க பணம் எதிர்பார்க்காம மனிதனையை மட்டும் காட்டுற ஒரு மிகப்பெரிய உலகளாவிய அமைப்பு தான் இந்த ரெட் கிராஸ். செஞ்சிலுவை சங்கம்னு சொல்லுவாங்க தமிழில். அப்பேற்பட்டவங்க ஹெல்ப் பண்ண வந்தால் ஆப்போசிட்ல இருக்கிற வீரர்கள் அதை தடுக்கக்கூடாது. ஆர்டிகல் டுவெல்வ்ல பார்த்தீங்கன்னா போர்க்கைதி உயிருக்கு அதிகாரிகளே பொறுப்பு. இதிலே லிட்டரலாக எல்லாமே அடங்கிடும். ஆர்டிகல் தேர்ட்டீன்ல பார்த்தீங்கன்னா போர்க்கைதியை எல்லா நேரத்திலையும் ஒழுங்காக நடத்தணுன்றாங்க. இந்த அதிகாரிகள் ஒரு சில நேரங்களில் சரக்கு இறக்க போட்டுட்டு போதை ஓராயிடுச்சுன்னா உள்ள சிவனன் இருக்க கைதிகளை போட்டு அடிப்பாங்களே, அது போலாம் பண்ணக்கூடாது. எல்லா நேரத்துலையும் அந்த கைதிகளை ஒழுங்காக நடத்தணும். உயிர் போகிற அளவு காயம் ஏற்படுத்தினா மன்னிக்கவே முடியாத குற்றம்னு இந்த கன்வென்ஷனில் தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கு இந்த ஆர்டிகல் தேர்ட்டீன்ல. இது மிகப்பெரிய விதிமீறலாக கருதப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அவங்களுக்கு உயிர் போகிற அளவு காயம் ஏற்படுத்திட்டா அது மிகப்பெரிய விதிமீறலாம். இப்போ russia மேலே இந்த களங்கம் தான் விழுந்திருக்கு. இந்த டியானோட ஃபோட்டோஸ் காமிச்ச பாருங்க, அந்த ஃபோட்டோ பேஸ் பண்ணி இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஆர்டிகல் ஃபோர்டீன்ல பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு வீரர் அப்படின்றத மறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் நீங்களே யோசிச்சு பாருங்களேன், இப்போ ராணுவ வீரர் போரிடுறார் அப்படின்னா சுயநலத்துக்காகவா, அவர் குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காகவா? கிடையாது, ஒரு நாட்டை காப்பாற்றணுன்றதுக்காக. ஸோ அங்கே சுயநலம் கிடையாது, அந்த நாட்டின் நலம் மட்டும்தான் இருக்கு. அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவை ஆப்போசிட்ல இருக்கிற வீரர்கள் பார்க்கணுன்றாங்க. அப்போதான் மியூச்சுவலாக மதிப்பாங்கன்றதுனால இந்த ஒரு விஷயத்தை உள்ளே கொண்டு வராங்க. அண்ட் இதே ஆர்டிகல் ஃபோர்டீன்ல பார்த்தீங்கன்னா இந்த பெண் போர் கைதிகள்லாம் இருக்காங்களே, இவங்களோட உடல் உபாதைகளை இந்த ஆப்போசிட்ல இருக்கிற நாட்டு வீரர்கள் புரிஞ்சுக்கணுன்றாங்க. இந்த மாதவிடாய் பிரச்சனைலாம் இருக்கும் பார்த்தீங்களா பெண்களுக்கு, இதையெல்லாம் புரிஞ்சுக்கணும். அவங்க ஏதோ பிரிசனர் ஆஃப் வார் அப்படின்றதுனாலேயே அவங்களை கேவலமாக ட்ரீட் பண்ணி அந்த உடல் உபாதைகளை சமாளிப்பதற்கான பொருட்களை கொடுக்காமலே இருக்கக்கூடாது, அதெல்லாம் கொடுக்கணும்னு இந்த ஆர்டிகல் ஃபோர்டீனில் வரையறுத்திருக்காங்க. அண்ட் ஆர்டிகல் நைன்டீனில் பார்த்தீங்கன்னா சண்டை களத்தில் இருந்த தூரமாக தான் போர்க்கைதிகளை அடைச்சி வைக்கணுன்றாங்க. அதாவது இப்போ யுக்ரைன் russia கான்ஃப்ளிக்ட்னு பெருசாக போயிட்டு இருக்கு, அந்த இடத்துல சண்டை நடந்துகிட்டு இருக்குல்ல, அங்கே யார் யாரெல்லாம் போர் கைதிகளா இந்த russians பிடிக்கிறாங்களோ அவங்கள அந்த குறிப்பிட்ட சண்டை நடக்கிற இடத்துல இருந்து பல கிலோமீட்டர் தள்ளி தான் அவங்கள அடைச்சி வைக்கணும். ஏன்னா அந்த பகுதியே பக்கத்தில் அடைச்சி வச்சிட்டாங்கன்னா நாளை பின்ன ஏவுகணை அங்கே பொழியுதுன்னா யார் மேலே விடும், சிறை கைதிகள் மேலே விடும்ல. ஸோ அதனால தான் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா உணவு, உடை, போர்வை இதை கட்டாயமாக கொடுக்கணுன்றாங்க. எல்லாமே பேசிக் தான், ரொம்ப ஆடம்பர சொகுசு பொருட்கள்லாம் கேட்கல. இந்த விதிகளை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே பேசிக் தான். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். போர்க்கைதி ஒரு கருவி மட்டும்தான். நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த வார்த்தை பதங்களுக்கான அர்த்தம் உங்களுக்கு புரியும். அரசியல் ரீதியான மோதல்ல அந்த குறிப்பிட்ட நாடுகளோட பிரதமர்களோ குடியரசுத் தலைவர்களோ இவங்கெல்லாம் களமிறங்கிறது கிடையாது சண்டை போடுறேன்ட்டு. அவங்க ஆர்டர் பிறப்பிச்சதும் இது போல வீரர்கள் தான் களமிறங்குறாங்க. ஸோ இவங்கெல்லாம் ஒரு கருவி மட்டும்தான். ஆனால் இவங்களோட உயிர்கள் தான் அங்கே போய்கிட்டு இருக்கு. அவங்கள மனுஷத்தன்மையோடு நடத்துறதுல அப்படி என்ன பிரச்சனை புரியல மக்களே. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.